يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أنت وسيلتي وأدركني مرادي يا رسول الله، لا وسيلة إلا أنت يا رسول الله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகுக. ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நம் உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான கண்மணி சையீதனா முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், பாக்கியமற்ற அவர்கள் குடும்பத்தினர்கள் மீதும், மார்க்கத்திற்காக வேண்டி தங்கள் உயிரையும் பொருளையும் தியாகம் செய்திருக்கக்கூடிய சத்திய சஹாபா பெருமக்கள் அனைவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி ஒழுகிய தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய செய்யது சாதாத்துமார்கள், கல்வி நிறைந்த உஸ்தாதுமார்கள், அன்பு குறித்தான ஷேகுமார்கள், ஹலீஃபாக்கள் அத்தனை நபர்கள் மீதும், ராமநாதபுரம் மாவட்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய வாணி என்ற ஊரிலே அமைந்திருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதிலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அருளும் அன்பும் நின்று நிலவட்டுமாகுக.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புனித மாதத்திலே ஒரு புனிதமான ஒரு நேரத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை எடுத்து வைப்பதற்காக வேண்டி இந்த உலகத்திலே எத்தனை நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பினானோ எல்லா நபிமார்களை காட்டிலும் உயர்ந்த நபியாக, கண்ணியமிக்க நபியாக அண்ணலம் எம்பெருமான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு நபியாக, ஆகிர் நபியாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நபிமார்களுக்கும் இந்த உலகத்திலே ஏகத்துவத்தை எடுத்து வைக்க வந்த எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில வேதங்களை கொடுத்திருக்கிறான், சில சூப்புகளை கொடுத்திருக்கிறான். ஆனால் நம் உயிருக்கு உயிரான, உயிருக்கு மேலான கண்மணி சையதுனா முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலத்தால் மாறாத கருத்து கருவூலமாக இருக்க அல் குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கியிருக்கின்றான். அந்த திருமலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் இந்த உலகத்திலே ஏகத்துவத்தை எடுத்து வைப்பதற்காக வந்துதித்த அன்னலம் எம்பெருமான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எப்படி பிரிய வைக்க வேண்டும், நாம் எப்படி நேசம் கொள்ள வேண்டும், அவர்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தால் மாறாத கருத்து கருவூலமிக்க அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டு தருகிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். ஒரு முஃமினுக்கு தன் உயிரை காட்டிலும் அண்ணலம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்வானவர்கள், மேன்மையானவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே இறைவன் கோடிட்டு காட்டுகிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாமெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் நாம் நம் உயிருக்கு உயிரான, உயிருக்கு மேலான கண்மணி சையதுனா முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாக்கியம் பெற்ற உம்மத்தினர்களாக நாம் இருக்கிறோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்திருக்கக்கூடிய பேருபகாரம் எவ்வளவு என்பதை நாம் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி சொல்கிறார்கள்? அன ஹாத்திமுல் அம்பியா, நான் இந்த உலகத்தில் வந்திருந்த எத்தனை நபிமார்கள் இந்த உலகத்துக்கு வந்துதித்தார்களோ அத்தனை நபிமார்களில் நான் இறுதி நபியாக நான் இருக்கிறேன், ஹாத்தமுன் நபியாக நான் இருக்கிறேன். லா நபிய பாதி, எனக்கு பின்னால் நபி என்பது கிடையாது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு தருகிறார் என்றால், அத்தகைய நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எந்த அளவுக்கு பிரிய வைத்திருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடைபிடித்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே எங்கே வேண்டுமானாலும் புரட்டி பாருங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனூ அத்தீஉல்லாஹ என்று எங்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள் என்று அல்லாஹ் எங்கெல்லாம் வற்புறுத்தி சொல்கிறானோ அங்கெல்லாம் வாத்தியு ரசூல் என்று சொல்கிறான். நீங்க ரசூலுக்கு வழிபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எங்கெல்லாம் அல்லாஹ் தன்னை பற்றி கூறிக்கொண்டு வருகிறானோ அங்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாத எந்த இடமும் இல்லை. அப்படி நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்க நாம் கடைபிடித்திருக்கிறோம். கண்ணியம் நிறைந்தவர்களை நாம் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாக்கியம் பெற்ற உம்மத்துகளாக நாம் இருக்கிறோம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது யார் சொல்கிறார்கள்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யார் மன் அத்தாஅனி ஃபகத் அத்தா அல்லாஹ், யார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கிறார்கள், யார் நபிக்கு வழிபட்டு விட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டார், யார் நபியுடைய சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று விட்டார் என்பதையெல்லாம் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குறிப்பிடுகிறார் என்றால், ஏன் நாம் நபியை நாம் ஏன் பிரியப்பட வேண்டும், நபியை ஏன் நாம் நேசிக்க வேண்டும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தால் மாறாத கருத்து கருவூலமிக்க அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கோடிட்டு காட்டுகிறார். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் குறிப்பிடுகிறார், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் நேசம் கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், அல்லாஹ்வை அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் பிரியப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வுடைய அன்பு எப்போது கிடைக்கும்? நாயகத்தை பின்பற்றினால் கிடைக்கும், ரசூலை பின்பற்றினால் கிடைக்கும். ரசூலை பின்பற்றாதவரை, நாயகத்தை பின்பற்றாதவரை அல்லாஹுடைய அன்பு கிடைக்காது என்பதை நாம் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையினால்தான் எப்படி சஹாபா பெருமக்கள் இந்த உலகத்திலே அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதவர்களாக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் யார் என்பதை தெரியாதவர்களாக வாழ்ந்தார்கள், ரசூல் யார் என்று தெரியாதவர்களாக வாழ்ந்தார்கள். இவர்களுக்கு மத்தியிலே தான் அரபுக தீபகத்திலே உலகத்துடைய மையப்பகுதியாக இருக்க மக்கமா நகரிலே நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் யார் என்பதை புரிய வைத்தார்கள். அல்லாஹ் யார் என்பதை புரிய வைத்தார்கள். அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் பதிய வைத்த நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அடியார்களுடைய உள்ளத்திலே பதிய வைத்தார்கள். அல்லாஹ் யார் என்பதை, தான் யார் என்பதை பதிய வைத்தார்கள். இந்த உலகத்தில் எத்தனை தலைவர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், எத்தனை அரசியல்வாதிகள் இந்த உலகத்தை ஆண்ட மன்னர்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். யாராவது சொல்லியிருக்கிறார்கள் பத்தபி கூடி என்னை பின்பற்றுங்கள் என்று, என் வாழ்க்கையை பின்பற்றுங்கள் என்று யாராவது சொன்ன தலைவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்களா? யாரும் இல்லை. பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே தலைவர் உத்தம நபிகள் நாயகம் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்ன ஒரே தலைவராக இருக்கிறார்கள். என்னை பின்பற்றினால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? என்னை பின்பற்றுவதன் மூலமாக, என்னை பின்பற்றினால், என் சுன்னத்தை பின்பற்றினால், என்னை பின்பற்றினால், நான் காட்டிய வழிமுறையை பின்பற்றினால், அல்லாஹ் அதனால் என்ன தருகிறான்? அல்லாஹுடைய பிரியம் உங்களுக்கு கிடைக்கிறது, அல்லாஹுடைய பிரியம் உங்களுக்கு கிடைக்கிறது என்று அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி கோடிட்டு காட்டுகிறான். ஆகையினால் எங்கெல்லாம் நபிகள் அல்லாஹ் தன்னை பற்றியெல்லாம் குறிப்பிடுகிறானோ அங்கெல்லாம் ரசூலை பற்றி குறிப்பிடுகிறான். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான், ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் அவன் சொன்னால் அவன் முஸ்லிமாக ஆக முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் மட்டும் அவன் முஸ்லிமாக முடியாது. முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ரசூல், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று சொன்னால் தான் அவன் முஸ்லிமாக இந்த உலகத்திலே வாழ முடியும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் சொன்னால் அவன் ஒருபோதும் முஸ்லிமாக ஆக முடியாது. அதே போன்று ஒருவன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று பாங்கிலே அவன் ஒருவன் சொல்லுவான், சொன்னால் அவன் முஸ்லிமாக முடியாது. அடுத்து சொல்ல வேண்டும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால்தான் அவன் முஸ்லிமாக ஆக முடியும்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் சொன்னால் ஒருபோதும் முஸ்லீமாக முடியாது. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னால்தான் அவன் உண்மை முஸ்லீமாக ஆக முடியும் என்பதை எண்ணி பார்க்கிறோம். அதே போன்று ஒருவன் தொழுகையிலே அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறான், அதனால் அவன் தொழுகை நிறைவேறும் என்று நினைத்து விடாதீர்கள். அவன் தொழுகை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று அத்தஹியாத்திலே அவன் சொல்லியாக வேண்டும். அத்தஹியாத்திலே சொல்லியாக வேண்டும். அப்படி சொன்னால்தான் அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், அவன் உண்மை முஸ்லீமாக இருக்க முடியும் என்பதை எண்ணி பார்க்கிறோம். அதே போன்று ஜும்மாவிலே ஓதப்படக்கூடிய ஹுதுபாக்கள், ஈது பெருநாளிலே சொல்லப்படக்கூடிய ஓதப்படக்கூடிய ஹுதுபாக்கள், நிக்காஹிலே ஓதப்படக்கூடிய ஹுதுபாக்கள், அத்தனை ஹுதுபாக்களிலையும் அல்லாஹ்வுக்கு அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொன்னால்தான் அது அங்கீகரிக்கப்படும், அவன் உண்மை முஸ்லீமாக ஆக முடியும் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையினால்தான் உலகத்திலே ஒரு சர்ச்சை நடந்தது, ஒரு ஆராய்ச்சி நடந்தது. அப்ப நடக்கின்ற பொழுது உலகத்திலே யார் பெயர் அதிகமாக சொல்லப்படுகிறது, உலகத்திலேயே எத்தனையோ கோட்பாடுகள் இருக்கிறது, எத்தனையோ வழிபாடுகள் இருக்கிறது, ஆனால் உலகத்திலே யார் பெயரை அதிகமாக உச்சரிக்கப்படுகிறது என்று கூகுளிலே சர்ச்சை செய்யப்பட்டு பார்க்கப்பட்டது. அப்படி பார்க்கின்ற நேரத்திலே இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, மாற்று மத சமுதாயத்தை சேர்ந்த எல்லா தலைவர்களும் அதிலே சர்ச்சை செய்து பார்க்கின்ற பொழுது ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உலகத்தில் அதிகமாக உச்சரிக்கப்படக்கூடிய ஒரே வார்த்தை அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் மட்டும்தான் உச்சரிக்கப்படுகிறது என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார். கண்ணியமிக்கவர்களே, நாம் ஒரு நாளைக்கு பாங்கு சொல்லுகிறோம், ஷாஃபியாக்களே பாங்கு சொல்கிறார்கள். ஆனால் இகாமத்து சொல்கின்ற பொழுது ஒரு தடவை தான் ஷாஃபியாக்களிலே அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வார்கள். ஆனால் ஹனஃபியாக்களிலே இரண்டு முறை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டு முறை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார்கள். ஆனால் வாங்கில் மட்டும் ஒரு நாளைக்கு 5 பேரை சொல்லப்படுகிறது. அந்த வாங்கில் மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எத்தனை பெயர்கள் சொல்லப்படுகிறது. இந்த பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய சமுதாயத்துக்கு சொந்தமான பள்ளிவாசல் மொத்தம் 45 லட்சம் பள்ளிவாசல் இருக்கின்றன. இந்த 45 பள்ளிவாசல்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் வாங்கினை மட்டும் பல கோடிகள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. எகாமத்தை சேர்க்காமல் என்றால் உலகத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரே தகுதி எந்த திருத்தூதர் சொன்னார்களோ, பத்தபிஊனி என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார்களோ, அந்த திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்தான் உலகத்திலேயே உயர்ந்தோங்கி நின்று கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் அத்தகைய பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவுக்கு நாம் நேசிக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த அளவுக்கு நாம் நேசிக்க வேண்டும் என்று எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இது கூட மௌலித் ஷரீஃபில் ஒரு வார்த்தை வரும், மர்ரஆ வஜ்ஹக யஸ்ஆத், மர்ரஆ வஜ்ஹக யஸ்ஆத் என்று ஒரு வார்த்தை வரும். யா கரீம் அத்தாரஃபைன் என்று வரும். மர்ரஆ வஜ்ஹக யஸ்ஆத், யார் பெருமானாருடைய திருமுகத்தை பார்த்து விட்டானோ அவன் சீதவித்தனம் பெற்று விட்டான். யார் பெருமானாருடைய திருமுகத்தை பார்த்தானோ அவனுக்கு சீதவித்தனம் கிடைத்து விட்டது என்று அந்த மௌலித் ஷரீஃபிலே வார்த்தையால் படிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் குறுக்கிட்டு கேட்கிறார், அப்படி என்றால் பெருமானாருடைய முகத்தை பார்த்தால் அவருக்கு சாதத்து பெற்று கிடைத்து விடுகிறது, வெற்றி கிடைத்து விடுகிறது என்று சொன்னால், அபூலகப்பு பெருமானாரை பார்த்தாரே, அபூ ஜஹல் பெருமானாரை பார்த்தாரே, அபூலகபுக்கும் அபூ ஜஹலுக்கும் பெருமானாரை பார்த்தாரே, ஏன் அவருக்கு சாதத்து கிடைக்கவில்லை என்று ஒரு வாதத்தை குறுக்கிலே கேட்கின்ற பொழுது ஆரிஃபீன்கள் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அதை விளக்கம் சொல்கிறார்கள். ஏன் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வேண்டும் என்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையோடு பார்க்க வேண்டும். எப்படி பார்த்தார்கள் மற்றவர்கள் எல்லாம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர், சத்திய போதகர், சன்மார்க்க தொண்டகர், நாயக திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று பார்த்தால் ஹிதாயத்து கிடைக்கப்பட்டவர்கள் யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக அப்துல்லாஹுடைய மகன் முகமது தானே, அப்துல்லாஹுடைய மகன் முகமது தானே என்று யார் பார்த்தார்களோ அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கவில்லை. அபூ ஜஹில் பெருமானாரை அப்துல்லாஹுடைய மகன் முகமது என்று பார்த்தார். அபூ லஹப் தன் சிறிய தந்தை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய அண்ணன் அப்துல்லாஹுடைய மகன் தானே என்று பார்த்தார். அதனால் ஹிதாயத்து கிடைக்கவில்லை. ஆனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யார் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று பார்த்தார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூல் என்று பார்த்தார்களோ அவர்களுக்கு தான் ஹிதாயத்து கிடைக்கும் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடைபெற்றிருக்கிறோம். காலத்தின் நேரத்தை கருதி நான் உங்களிடத்திலே மிக சுருக்கமாக பேசிக்கொண்டு வருகிறேன். கண்ணியமிக்கவர்களே, ஒரு தோழர் பெருமானார் இடத்திலே நாம் எப்படி பிரிய வைக்கிறோமோ பெருமானார் நாம் பிரிய வைக்கிறோமா அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை நம்பி பிரிய வைக்கிறார்களா என்பதை எல்லாம் எண்ணி பார்க்க நாம் கடைபிடித்திருக்கிறோம். ஒரு தோழர் வருகிறார், ஒரு தோழர் வருகிறார். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், ஃபகா யா ரசூலல்லாஹ் இன்னக ல உஹிப்பு, நான் உங்களை நேசிக்கிறேன் யா ரசூலல்லாஹ், உங்களை நான் பிரியப்படுகிறேன். எப்படி தெரியுமா? லா உஹிப்பு இலைய மின் நஃப்ஸி வ அஹ்லி வ வலதி, என் ஆத்மாவை விட, என் மனைவியை விட, என் குழந்தைகளை விட நாயகமே உங்கள் மீது அதிகமாக நான் நேசம் கொள்கிறேன், உங்கள் மீது அதிகமாக நான் பிரிய வைத்திருக்கிறேன். ஆனால் அதே நேரத்திலே வ இன்னீ லஅகூனு ஃபில் பைத், நான் எந்த அளவுக்கு உங்கள் மீது பிரிய வைத்திருக்கிறோனோ அந்த பிரியத்துடைய நிலை என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய இல்லத்துக்கு சென்று விட்டால், என்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டால் யா ரசூலல்லாஹ் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை, என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை, உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசையால் உந்தப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். யா ரசூலல்லாஹ், என்னால் வீட்டுக்கு சென்று விட்டால் உங்களை பிரிய வேண்டிய மனதிலே ஊசலாடி கொண்டிருக்கிறது, எனக்கு பொறுமையாக இருக்க முடியவில்லை, வீட்டுக்கு சென்று விட்டால் உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆவா துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் யா ரசூலல்லாஹ் நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? உடனேயே நான் வெளியே நான் வந்து உங்களை பார்க்கிறேன். இன்னீ அக்கூனு ஃபில் பைத்தி பதுக்கிருக்க நான் ஃபமா அஸ்பர ஹத்தா அத்தைத்துக்க வாழ்ந்துரு இலைக்க. யா ரசூலல்லாஹ், நான் வீட்டிலிருந்து வெளியே வந்து உங்களுடைய திருமுகத்தை பார்த்தவுடன் தான் எனக்கு பொறுமை வருகிறது. யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு உங்கள் மீது நான் காதல் வைத்திருக்கிறேன், அந்த அளவுக்கு உங்கள் மீது நான் பிரிய வைத்திருக்கிறேன், அந்த அளவுக்கு உங்கள் மீது நேசம் வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், வைதா தக்கர்த்து மௌத்தி, எனக்கும் மரணம் இருக்கிறது யா ரசூலல்லாஹ், எனக்கும் மௌத்து இருக்கிறது, உங்களுக்கும் மௌத்து இருக்கிறது, எனக்கும் மௌத்து இருக்கிறது, உங்களுக்கு மௌத்து இருக்கிறது. அப்படி நீங்கள் நானும் மரணமாகிவிட்டால், ஆனால் நீங்கள் சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவீர்கள். சொர்க்கத்தில் நுழைந்து நபிமார்கள் எல்லாம் வீற்றிருக்கக்கூடிய அந்த இடத்திலே, உயர்ந்த இடத்திலே நீங்கள் இருப்பீர்கள். யா ரசூலல்லாஹ், ஒரு கால் நான் சொர்க்கத்தில் நுழைகின்றனா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. யா ரசூலல்லாஹ், நான் சொர்க்கத்துக்குள் நுழைவீனா நுழைய மாட்டேனா என்று எனக்கு தெரியவில்லை. யா ரசூலல்லாஹ், ஒரு கால் நான் சொர்க்கத்துக்குள் நுழைந்தால் நான் கீழே சட்டத்தில் இருப்பேன். யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துக்கு நான் நுழைந்து வந்தால் நான் கீழே சட்ட அடித்தட்டத்தில் நான் இருப்பேன். நீங்களோ நபிமார்கள் எல்லாம் வீற்றிருக்கக்கூடிய நீ உயர்ந்த ஸ்தானத்திலே இருப்பீர்கள். யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலே உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. யா ரசூலல்லாஹ், உலகத்திலே உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியும். யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையிலே நீங்க உயர்ந்த இடத்திலே இருப்பீர்கள் யா ரசூலல்லாஹ், உயர்ந்த இருப்பீர்கள் என்று சொன்னால் நம்மராக்க உங்களை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்று துடிக்கிறேன் யா ரசூலல்லாஹ், கவலையால் தோய்ந்து போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது நபிகள் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியுடைய பிரியத்தை பார்த்து, இந்த சஹாபியுடைய அன்பை பார்த்து பலம் இருந்து எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை, எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. எதுவரைக்கும் புலமாயிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையுமே அவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இந்த அளவுக்கு பெருமானார் மீது பிரிய வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் தான் வானவர் கோமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அண்ணல் பெருமானாருக்கு வைவர் கொண்டு வரக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வசனத்தை கொண்டு வருகிறார்கள். எப்படி கொண்டு வருகிறார்கள் தெரியுமா? وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا என்ற திருவசனத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரிடத்திலே ஓதுகிறார். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ. யார் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு விட்டார்களோ, யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டு விட்டார்களோ அவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள், உண்மை சித்தீக்கீங்களோடு இருப்பார்கள், மார்க்கத்துக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்திருக்கக்கூடிய ஷோதாக்களோடு இருப்பார்கள், நல்லவர்கள் நாதாக்களோடு இருப்பார்கள் என்ற ஒரு திருவசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதி காமிக்கிறார்கள். ஓதி காமித்த பொழுது அந்த சஹாபி சாந்தமடைகிறார்கள். சொல்லுகிறார்கள், நீங்கள் யாரை பிரியப்படுகிறீர்களோ நீங்கள் நபிமார்களோடு இருப்பீர்கள், நீங்கள் யாரை பிரியப்படுகிற சித்தியங்களோடு இருப்பீர்கள், யாரை பிரியப்படுகிறீர்களோ நீங்கள் சோதாக்களோடு இருப்பீர்கள், நீங்கள் யாரை பிரியப்படுகிறீர்களோ அவர்கள் நல்லவர்களோடு இருப்பீர்கள் என்ற திருவசனத்தை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காமிக்கிறார்கள். இந்த ஆயத்துடைய விளக்கத்தை தான் இப்னு கசீரிலே பதிவு செய்கிறார்கள். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தஃசீர் இப்னு கசீர். அந்த இப்னு கசீரிலே தான் விளக்கத்தை செல்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்றால், நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எந்த அளவுக்கு நாம் பிரிய வைத்திருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகினால் உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை, சொற்பமான வாழ்க்கை, உலக வாழ்க்கை நிரந்தர வாழ்க்கை அல்ல. உலகத்திலே எவ்வளவு பொருள்கள் இருந்தாலும் இந்த உலகத்தோடு முடிந்துவிடும். உலகத்தோடு நாளை மறுமைகளை நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரே திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களுடைய கரத்தை நாம் பிடித்தாக வேண்டும், அவர்களை நாம் முஹப்பத்து வைத்தாக வேண்டும். அவர்களுடைய முஹப்பத்துடைய பிரியத்தில் தான் அவர்கள் சுன்னத்தை பின்பற்ற வேண்டும். அவர்கள் எதை வமாத்தாக்கும் ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்ததுரு. எந்த திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எதை கொண்டு வந்து கொடுத்தார்களோ, எதை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ அதை எடுத்து நடங்கள். எதை கூடாது, எதை செய்யக்கூடாது என்று தடுத்தார்களோ அதை விட்டு தவித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அறிமுகப்படுத்துகிறான். ஆகையினால் என் அன்புக்குரியவர்களே, இந்த வாணி ஜமாத்தை பார்க்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. ஜும்மாவுக்கு முன்னாலேயே மக்கள் எல்லாம் அலைபோல பள்ளிக்குள் வந்து அமர்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடைபெற்றிருக்கிறோம். ஆகையினால் கண்ணியமிக்கவர்களே, உங்க ஊருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இரண்டு பொக்கிஷங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டு ஆலிம் பெருமக்கள் கிடைத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நல்ல வாயுசு உள்ளவர்கள், நல்ல ஒழுக்கம் உள்ளவர்கள், நல்ல பண்பாளர்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க நாம் கடைபெற்றிருக்கிறோம். ஆகையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழும் சொற்ப கால வாழ்க்கையிலே நாயகத்தின் மீது அதிகமாக ஸலவாத்தை சொல்லுங்கள், நாயகத்தின் மீது அதிகமாக பிரியம் வையுங்கள். உலகத்திலே நாம் நாயகத்தை பிரியம் வைப்போமையானால் நிச்சயமாக நமக்கு பொருளாதாரம் தேவையில்லை, நமக்கு பொருளாதாரம் தேவையில்லை. நாயகத்தை பிரிய வைத்தால் ஹஜ்ஜுக்கு சென்று விடலாம், நாயகத்தை பிரிய வைத்தால் உம்ராவுக்கு சென்று விடலாம். என் அனுபவத்திலே பார்த்து கொண்டு வருகிறேன். ஆகையினால் அன்புமிக்கவர்களே, நாயகத்தை பிரிய வையுங்கள், மனைவியை காட்டி நாயகத்தை பிரிய வையுங்கள், பெற்றோர்களை காட்டி நாயகத்தை பிரிய வையுங்கள், உலக மக்களை காட்டி நாயகத்தை பிரிய வையுங்கள். அப்படி பிரிய வைத்தால் எல்லா விதமான வளமான வாழ்க்கை கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு, நான் இந்த ஊருக்கு வந்தது கிடையாது. நான் கொரோனாவுக்கு முன்னால் இருந்தே நான் வேதாளையிலே அல் மதரச காதி ஷரஃபியா அரபிக் கல்லூரியிலே ஒரு தொண்டனாக நான் இருந்து நான் பல வருடங்களாக மதரசா மாணவருக்கு ஹிஃபுதை ஓதி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பல ஆண்டுகளாக நான் இருக்கிறேன். இந்த ஊர் வாணி என்று சொல்வார்கள். அதே நேரத்திலே என்னுடைய அன்புக்குரிய இமாம் அவர்களும் எனக்கு அருமையாக நான் கம்பமா நகரிலே இமாமாக நான் இருக்கின்ற பொழுது அப்ப சின்ன பிள்ளைகளாக வளம் வந்தவர்கள், பக்கத்திலே தராவியை தொழுவ வைத்தவர்கள். அதே போன்று நயீம் ஆலிம் அவர்களும் நாங்கள் ஒரே மதரசாவிலே பட்டம் பெற்றவர்கள். நான் முன்னாடி பட்டம் பெற்றவர், அவர் பின்னாடி பட்டம் பெற்றவர். ஆனாலும் நட்புக்கு குறையவில்லை. அவர்கள்தான் ஏன் உள்ளேயே கிடக்கிறீர்கள், இங்கே எங்கள் ஊருக்கு வாருங்கள் என்று பல சொன்ன காரணத்தினாலும் நானும் பிரியப்பட்ட காரணத்தினாலும் இந்த ஜும்மாவை உங்களுக்கு முன்னால் சந்திக்கும் வாய்ப்பை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பேச்சை பேசுவதற்காக வந்திருக்கிறேன். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா உங்களை என்னையும் நாளை மறுமையிலே அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகாமையிலே குடியிருக்க செய்வானாக. நாளை மறுமையிலே அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளினால் ஹவுதுல் கௌஸ் என்ற தடாகத்தினை வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. லிவாவுல் ஹம்து என்ற கொடியின் குடியிருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற கடைசி நேரத்தில், இந்த உலகத்தை விட்டு கடைசி கண் மூடக்கூடிய கடைசி நேரத்தில் உன் ஹபீபாகிய எங்களின் தலைவராகிய உயிருக்கு உயிரான உயிருக்கு மேலான கண்மணி செய்யதுரா முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த கண்களால் நாங்கள் பார்த்து நீங்கள் தான் எங்கள் ரசூல், நீங்கள் தான் எங்கள் நபி, நீங்கள் தான் எங்கள் ஹபீப், நீங்கள் தான் எங்கள் தலைவர் என்று நூறு பொங்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுகத்தை பார்த்து கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உச்சரித்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய வாக்கியத்தை உலக முஸ்லிம்களுக்கும் உலக மோமின்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் காசா மக்களுக்கும் சோமாலிய நாட்டுடைய மக்களுக்கும் குர்ஆனை மனசெய்து ஹாஃபிஸ்களுக்கும் ஹாஃபிஸ்கள் குடும்பத்தார்களுக்கும் ஆலிம்களுக்கும் ஆலிம்கள் குடும்பத்தார்களுக்கும் முஅத்தின்மார்களுக்கும் முஅத்தின்மார்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த பள்ளியிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நமக்கும் நம் ஊர் மக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசியாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய பாக்கியத்தை எல்லா வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஜும்மாவை பேசுவதற்காக வேண்டி அனுமதித்த இந்த பள்ளியினுடைய முத்தவள்ளிகள், செயலாளர்கள், தலைவர்கள், நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த பள்ளியினுடைய கண்ணியமிக்க பாசமிக்க இமாம் அவர்களுக்கும் அன்புக்குத்தான நயீம் ஹதரத் அவர்களுக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.